Welcome to Zara Nature Club.
தமிழ்நாட்டு குழந்தைகள் Lkg Ukg படிக்கும் போதே வரிக்குதிரைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. A for apple, B for boat, C for cat வரிசையில் for ஜீப்ரான்னு தான் போட்டு வச்சிருப்பாங்க.
Z.
வரிக்குதிரைகள் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவை. மரங்கள் இல்லாத புல்வெளி பகுதிகளில் வசிக்கும். புல்லு, இலை, மரத்திலிருந்து உதிர்கிற பழங்கள், மரப்பட்டைன்னு vegetarian உணவையே சாப்பிடும். இந்த மாதிரியான நமக்கு தெரிந்த தகவல்களை அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு தெரியாத இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்களை மட்டும் இந்த வீடியோல பார்க்கலாம். வரிக்குதிரைகள்ல கிரேவியன் வரிக்குதிரை, சமவெளி வரிக்குதிரை மற்றும் மலை வரிக்குதிரை ஆகிய மூன்று வகையான வரிக்குதிரைகள் உள்ளன. இங்கிலீஷ்ல The Grevy's Zebra, The Plains Zebra, and The Mountain Zebra. மூணு வரிக்குதிரைகளுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சின்ன டிஃப்ரென்சஸ் தான் அவங்களுக்கு இடையில இருக்கும். கிரேவியன் வரிக்குதிரை உடம்புல இருக்கக்கூடிய கோடுகள் மிக குறுகிய கோடுகளா வெள்ளை நிற வயிறு வரை நீண்டிருக்கும். ஆனா சமவெளி வரிக்குதிரையின் உடம்புல உள்ள கோடு வயிறு வர முழு உடல்லையும் உள்ளடக்கிய அகலமான தடித்த கோடுகளா இருக்கும். மலை வரிக்குதிரைக்கு கழுத்து மற்றும் உடற்பகுதியில செங்குத்து கோடுகள் இருக்கும். அவை பின்புறத்தில் கிடைமட்ட கோடுகளா மாறும். மலை வரிக்குதிரைகளின் பின்புறத்தில் ஒரு வலை போன்ற வடிவமும் அடர் நிற கோடுகளுடன் கூடிய வெள்ளை நிற வயிற்று பகுதியும் இருக்கும். இந்த வித்தியாசங்கள் கூர்ந்து கவனித்தால் மட்டுமே தெரியும். மனிதனுடைய கைரேகை மாதிரி தனித்துவமா இருக்கக்கூடிய இந்த கருப்பு வெள்ளை கோடுகளை பார்க்கும்போது கருப்பு உடலில் வெள்ளை கோடுகளா அல்லது வெள்ளை உடலில் கருப்பு கோடுகளா என்ற சந்தேகம் இயல்பாகவே நமக்கு வரும். உண்மையில் வரிக்குதிரைகள் கருப்பு நிற உடலில் வெள்ளை நிற கோடுகளை கொண்டவை. அதோட ஸ்கின்ல மெலனின் அப்படின்ற நிறமிகள் கருப்பு நிறத்தை கொடுக்குது. மெலனின் இல்லாத இடங்கள்ல வெள்ளை நிற கோடுகள் உருவாகுது. வரிக்குதிரைகளின் உடல்ல மரபணுவிலேயே இந்த மெலனின் மாற்றம் அடுத்தடுத்து வரிசையா இருக்கும். இந்த கருப்பு வெள்ளை கோடுகள் இரண்டு விதத்தில் வரிக்குதிரைகளுக்கு உதவுது. முதலாவது, வரிக்குதிரைகளோட பாதுகாப்புக்கு இந்த கோடுகள் உதவுது. சிங்கம், சிறுத்தை, ஹைனா அப்படிங்கிற கழுதை புலி போன்ற விலங்குகள் இவற்றை தாக்க நேரிடும் போது அந்த விலங்குகள் கலர் பிளைண்ட்னஸ் காரணமா ரொம்ப துல்லியமா அதன் உருவத்தை அடையாளம் காண முடியாது. இதன் காரணமா குழப்பத்தில் இருக்கிற வேட்டை விலங்குகளால வரிக்குதிரைகளை வீழ்த்துவது கடினமாகி இவை தப்பி ஓடிடுது.
இது பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. இரண்டாவது விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. அது என்னன்னா, இந்த கருப்பு வெள்ளை கோடுகள் வரிக்குதிரையோட உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்தவும் உதவுது. அதிக வெப்பம் இல்லாத காலை நேரத்தில் வரிக்குதிரைகள் மேயும் போது கருப்பு கோடுகள் சூரியனின் வெப்பத்தை உறிஞ்சி உடலை வெதுவெதுப்பாக்குது. அதே சமயம் வெயில் நேரத்தில் வெள்ளை கோடுகள் அதிக வெப்பம் கலந்த ஒளியை பிரதிபலிப்பதின் மூலம் அவற்றின் உடல் வெப்பத்தை தணிக்க உதவுது. அதோட இந்த மாதிரி கருப்பு வெள்ளை கோடுகள் மாறி மாறி இருக்கிறதால ஈக்களும் கொசுக்களும் இதுங்களை கடிக்க வரும்போது கன்ஃபியூஸ் ஆகி கடிக்காமலே போயிடுதுன்னு சொல்றாங்க. வரிக்குதிரைகள் கூட்டமாக இருப்பது உங்களுக்கு தெரியும். இவை ஒலி எழுப்பக்கூடியவை தான் என்றாலும் பெரும்பாலும் காதுகளின் அசைவு மூலமாவே ஒன்னோட ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணிக்கும். ராத்திரி படுத்துதான் தூங்கும். ஓய்வெடுக்கும் போது பகல்ல பெரும்பாலும் நின்னுக்கிட்டே தான் தூங்கும். நின்னுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கும் போது எதிரெதிர் திசையில நின்னு ஒன்றின் கழுத்தின் மீது மற்றொன்று தனது தலையை சாய்த்து ஓய்வெடுக்கும். நன்கு வளர்ந்த வரிக்குதிரை ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் உயரமும் இரண்டு புள்ளி மூன்று மீட்டர் நீளமும் இருக்கும். இருநூற்றி ஐம்பதிலிருந்து ஐநூறு கிலோ வரை எடை இருக்கும். ஓடும்போது ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். ஒரு நாளில் எண்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே போயிடும். இதன் ஆயுட்காலம் இருபதிலிருந்து முப்பது ஆண்டுகள். ஜூக்கள்ல சரியான பராமரிப்போடு இருந்தா நாற்பது வருஷம் வரை இது வாழும்னு கணக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலான சஃபாரிகள்ல வரிக்குதிரைகளை காண்டாமிருகங்களோடும் ஒட்டகச்சிவிங்கிகளோடும் மான்களோடும் சேர்த்தே வச்சிருப்பாங்க. வாழ்விடம் இழப்பு, புல்வெளிகளின் பரப்பளவு குறையிறது, வேட்டையாடுதல் போன்ற பல காரணங்களால வரிக்குதிரைகள் அழிந்து வரும் உயிரினங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. வரிக்குதிரைகளின் வாழ்வியல் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று சர்வதேச வரிக்குதிரை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. வரிக்குதிரை பற்றி புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுமே நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் தட்டிடுங்க. பிடிச்ச வீடியோக்களை கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இயற்கையை நேசிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனல் வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க.